உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ சில அரசியல் பற்றி வீடியோ தான் இது வந்து. அதனால் வீடியோ பிடிச்சவங்க மட்டும் பாருங்கள். வீடியோ பிடிக்கலைன்னா நீங்கள் பார்க்க வேண்டாம், நெகட்டிவ் கமெண்ட்லாம் கொடுக்க வேண்டாம். நான் வந்து பொதுமக்களுக்கு ஆதரவாக தான் இந்த சேனலில் வந்து தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கேன். அதில் நான் எல்லாத்தையுமே வந்து திட்டத்தான் செய்கிறேன். ஏன்னா தப்பு செய்கிறவங்கள நம்ம வந்து கண்டித்து வீடியோ போடுறோம். அப்போ அதுக்கு தான் யூடியூப் வச்சுருக்கோம். ஒரு நேர்மையான யூடியூபரோட வேலையே அதான். ஸோ இப்போ நான் சொல்ல போகிறது பிஎம்டி மீடியான்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்குது. அது ஒரு ஜாதியை சார்ந்த ஒரு யூடியூப் சேனல். ஏன்னா நான் அந்த மீடியா பிஎம்டி மீடியாவை குறை சொல்கிறேன்னு யாரும் நினைக்க வேண்டாம். எல்லா ஜாதிக்கும் ஒவ்வொரு மீடியா வச்சுருக்கீங்க நீங்கள். ஆனால் நான் என் இதில் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் சேனல் தமிழான்னு வச்சுருக்கேன். இப்போ கூட என் சேனலை ஒருத்தர் பார்த்துட்டு பாராட்டினார், பரவாயில்ல நல்ல பேர் மக்கள் சேனல் தமிழா. பொதுவாக ஜாதி அடையாளம் மத அடையாளம் இல்லாமல் வச்சுருக்க சேனல்னால் அது என்னோடய சேனல். ஸோ இப்போ நான் இந்த பிஎம்டி மீடியா சேனலில் வந்து நிறைய வீடியோஸ்லாம் நானும் பார்ப்பேன். ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் பிடிச்சிச்சு. ஆனால் இப்போ அந்த மீடியாவுடைய செயல்பாடு சரியில்லை. ஏன்னா வந்து இப்போ அந்த கட்சி தலைவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, இசக்கி ராஜா தேவர் என்ன பண்ணி வச்சிருக்காருன்னா, நல்ல மனுஷனாக தான் தெரிஞ்சார் எனக்கு ஃபஸ்ட்டு பார்க்க. அதனால ரொம்ப பிடிச்சிச்சு எனக்கு. பரவாயில்ல, சமூகத்துக்காக குரல் கொடுக்குறாரு, போராடுறாரு, எல்லா தரப்பு மக்களும் ஒன்றா இருக்கணும் நம்ம அப்படின்னு சொல்லி ஆரம்பத்தில் பேச ஆரம்பிச்சார். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றத்தை கொண்டு வந்துக்கிட்டு இருக்காரு. தேவையில்லாமல் அந்த சமூக மக்கள்கிட்ட போய் அவங்கள்ட்ட போய் ஆதரவு சொல்கிறோன்ற பேரில் நல்லா கொஞ்சம் பிரபலமாயிட்டு இப்போ வந்து பார்த்தா அந்த சமூகத்து இளைஞர்களை வந்து தவற வழி நடத்திட்டு இருக்காருன்னு நான் வந்து சொல்கிறேன். ஏன்னா வந்து நான் இப்போ பார்த்தோம்னா அவர் வந்து தூத்துக்குடி, திருநெல்வேலி, அப்புறம் பார்த்தீங்கன்னா கோயில்பட்டி, சாத்தூர், திருச்செந்தூர் உள்ளிட்ட சில தொகுதிகளில் வந்து எம்எல்ஏ எலெக்ஷனில் அவர் போய் தனியாக நிற்க போகிறாருன்னு கேள்விப்பட்டேன். எலெக்ஷனில் வந்து சில தொகுதிகளை நம்ம போட்டி போட போகிறோம்னு பேசிக்கிட்டு இருக்காரு. அவருடைய வீடியோஸ்லாம் கவனிக்கும் போது அந்த அந்த தொகுதிகளை போய் அவர் தனியாக நின்னா ஜெயிக்க போகிறாரா? கிடையாது, ஜெயிக்க மாட்டாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி எத்தனையோ பேர் நின்றுருக்காங்க, எனக்கு தெரியும். நின்னவங்க யாரும் ஜெயிச்சே கிடையாது. இவங்கெல்லாம் வந்து திமுக தலைவர்கிட்ட வந்து பணத்தை வாங்கிட்டு இப்படி தனியாக போய் நிற்கிறாங்க. இப்படி நிற்கும் போது என்ன ஆகுதுன்னா வாக்குகள் பிரியும். வாக்குகள் பிரியும் போது என்ன ஆகும்னா அது ஏடிஎம்கேக்கு தான் தோல்வியை கொடுக்கும், டிஎம்கே ஈஸியாக ஜெயிக்கும். இது வந்து ஒரு அரசியல் இது. பணத்தை வாங்கிட்டு இவங்க பண்ணுறாங்க. இவங்க ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இன்னொன்று வந்து இப்போ ரீசெண்டாக வந்து நான் ஒரு வீடியோ அவங்க வீடியோ பார்த்தேன். அதுக்காக தான் நான் வந்து அவங்கள கண்டித்து இந்த வீடியோ தான் போடுறேன் நான் வந்து. ஏன்னா நான் வந்து குற்றத்தை நான் வந்து வெளியில் சொல்லித்தாகணும். நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றம் என்ற மாதிரி நான் மதுரை மண்ணிலேருந்து வீடியோ போடும்போது என்ன குற்றங்கள் நடந்தாலும் தமிழ்நாட்டில் அதை நான் கூர்ந்து கவனிச்சுட்டு இருக்கேன். நான் சுட்டி காட்டி வீடியோ போட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன். ஏன்னா வந்து ஸ்டெர்லைட் ஃபேக்ட்ரியை மூடுறதுக்காக அதிமுக ஆட்சியில் வந்து மக்கள் போராட்டம் பண்ணாங்க, தூத்துக்குடி மக்கள். அதை போராடுறது போராட்டம் பண்ணி அதை நியாயமான முறையில் அந்த ஃபேக்ட்ரியை அடைக்கணும். காற்று மாசுபடுகிறது, நீர்நிலை மாசுபடுகிறது. இந்த தொழிற்சாலையால் வந்து பலருக்கு வேலைவாய்ப்பு கிடைத்தாலும் பலருக்கு பாதிக்கப்படுகிறார்கள். அந்த தொழிற்சாலையால் அங்கே இருக்க காற்று மாசுபடுது, தண்ணி எல்லாம் மாசுபடுது, குடிக்க முடியல தண்ணியெல்லாம், மழை வர மாட்டேங்குது அப்படின்னு குற்றச்சாட்டுகள் இருந்துச்சு. இப்போ அந்த ஃபேக்ட்ரி மூடின பின்னாடி மழை நல்லா வந்துகிட்டு இருக்கு, விவசாயம் விவசாயம் செழிப்பாக இருக்குது, அது போதும் நமக்கு. அந்த ஃபேக்ட்ரியை திருப்பி திறக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம பிஎம்டி மீடியா அந்த ஒரு கட்சி வேறு வச்சுருக்காரு, ஒரு ஜாதி கட்சி, அந்த இசக்கி ராஜா அண்ணன் வந்து இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸ்டெர்லைட் ஃபேக்ட்ரிக்கு ஆதரவாக வந்து ஸ்டெர்லைட் ஃபேக்ட்ரி உடனே திறக்கணும், இளைஞர்களுக்கு வேலையை கொடுக்கணுன்றார். அப்போ என்ன காரணம்? அப்போ பணத்தை வாங்கிட்டாருன்னு அர்த்தம். யார் பணத்தை வாங்கியிருப்பா? ஸ்டாலின் பணத்தை வாங்கியிருப்பார், இவருக்கும் பங்கு கொடுத்துருப்பாரு நான் சொல்கிறேன். தமிழ்நாடு முதலமைச்சர் மேலேயே நான் குற்றச்சாட்டு வைக்கிறேன். ஏன்னா வந்து இந்த மாதிரி ஜாதியை பற்றி பேசுகிறவங்க வந்து ஒரு லிமிட்டுக்கு மேலே பேசினாங்கன்னா அவங்க மேலே வழக்குகளை போடுங்க, வழக்குகளை போட்டு கோர்ட்டு களைய விடுங்க, அப்போ தான் சரியாக வரும். ஏன்னா வந்து நானே சொல்கிறேன், இது வந்து வேறு யாராவது சொன்னால் கூட நீங்கள் சொல்லலாம், நானே சொல்கிறேன். ஏன்னா இவங்க இன்னைக்கு என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னா, அவருக்கு பிறந்தநாள் கொண்டாடி இருக்காங்க. பிறந்தநாள் கொண்டாடுனது தப்பு இல்லை, கொண்டாடத்துக்கு எல்லாரும் போகிறோம், பெரிய மாலையை போட்டுக்கிறாங்க, அருவாளை தூக்கி காமிச்சிக்கிறாங்க, சரி ஓகே, அராஜகம் பண்ணுறாங்க, பண்ணிட்டு போட்டோம், அவங்க காசு அவங்க பணம். பட் ஆனால் டோல்கேட்டை வந்து அடித்து உடச்சிருக்காங்க, அதையும் கூட நான் ஏற்றுக்கிறேன். டோல்கேட்டை அடித்து உடைக்கட்டும். ஏன்னா வரிப்பணத்தை வந்து வாங்கிட்டு இருக்கு மத்திய அரசு, வாகனங்களை நிறுத்தி மேற்கொண்டு நீ பணம் கட்டு டோல் கடக்கும்போது அப்படின்னு சொல்லும்போது யாருக்காக இருந்தாலும் கோவம் வரத்தான் செய்யும், நானாக இருந்தாலும் அடித்து உடைக்கத்தான் செய்வேன், அது தப்பு இல்லை. ஆனால் அங்கே இருக்க ஊழியர்களையும் கடுமையாக தாக்கி ரத்தம் சொட்ட சொட்ட அடித்து விரட்டியிருக்காங்க. நீ கம்ப்யூட்டரை உடைங்க, பில் போடாதன்னு சொல்லுங்க, அதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குது. பொருட்களை சேதாரப்படுத்துங்க, நான் வந்து கண்டுக்க மாட்டேன். அடித்து உடைங்க, டோல்கேட்டை அடித்து உடைங்க. இன்னைக்கு உடைச்சிருக்காங்க தூத்துக்குடியில், பெரிய க கலவரமே நடந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு டோல்கேட்டே இவங்களால் அடித்து சூறையாடப்பட்டிருக்கு. அதை வந்து நான் ஏற்றுக்கிறேன். பட் ஆனால் அங்கே இருக்க ஊழியர்களை தாக்குனதை வந்து நான் ஏற்றுக்க மாட்டேன். ஏன்னா கீழே கமாண்டில் போட்டிருக்காங்க, இசக்கி ராஜா தேவர் வந்து பணத்தை வாங்கிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இசக்கி ராஜா அண்ணன் வந்து பணத்தை வாங்கிட்டாருன்னா யார்கிட்ட பணத்தை வாங்கியிருக்காரு? ஸ்டெர்லைட் ஃபேக்ட்ரி வந்து திறக்கணுன்றாரு. அது பதிமூணு பேரை சுட்டு கொன்று மூடுன ஃபேக்ட்ரியை ஏன் இவர் திறக்கணுன்றாரு? இவர் திறக்கணும்னு சொன்னார்னா இது அப்போ பணம் வாங்கிட்டாரா? ஸ்டெர்லைட் ஃபேக்ட்ரி வந்து ஓனர் லண்டன் காரு, அவர் அவர்கிட்ட பணம் வாங்கிட்டாரா? இல்லை ஆளுங்கட்சிக்காரங்க பணத்தை வாங்கி இவருக்கு ஒரு பங்கு கொடுக்குறாங்களா? ஏன்னா இவர் தனியாக போய் எம்எல்ஏ எலெக்ஷன் நிற்க போகிறேன்றாரு. என்ன காரணம்? ஏன் தனியாக நிற்கணும்? அப்போ ஏடிஎம்கேவை மீண்டும் தோற்கடிக்கணுன்ற பிளானா? அது என்னமோ பண்ணிட்டு போங்க, அது வேண்டாம்னு சொல்லலை. நீங்கள் தனியாக அப்படி நின்றுங்க, உங்களுக்கு உரிமை இருக்குது, ஜனநாயக ரீதியாக தேர்தலை சந்தித்து நீங்கள் போட்டியிடலாம், அதுக்கெல்லாம் உங்களுக்கு உரிமை இருக்குது. இப்படியே தொடர்ந்து செஞ்சுக்கிட்டீங்கன்னா இது வந்து உங்கள் மேலே ஒரு ஜாதி அடையாளத்தை காட்டுது. நீங்கள் வந்து அப்புறம் நீங்கள் தான் சொல்லிக்கிறீங்க, ஆரம்பத்தில் உள்ளே வரும்போது என்ன சொன்னீங்க? எல்லா சமுதாய மக்களும் ஒன்றா இருக்கணும், நம்ம அதுக்கு தான் நம்ம வந்து இந்த இயக்கத்தை வச்சுருக்கோம், நாங்கள் எல்லாருக்கும் நல்லது பண்ணுறோம், தையல் மிஷின் கொடுக்குறோம், ஸ்கூல் குழந்தைங்களுக்கு நோட்டு புக் கொடுக்குறோம், அப்படி இப்படின்னு சொன்னவர் இப்போ பார்த்தா நிறைய அராஜகம் பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பாக ஸ்டெர்லைட் ஃபேக்ட்ரி திறக்கணும்னு சொன்ன விஷயத்தை அன்னைக்கே நான் இவங்க பிஎம்டி மீடியாவை நான் வாட்ச் பண்ணி பார்த்தேன். ஸ்டெர்லைட் ஃபேக்ட்ரியை வந்து நீங்கள் திறக்கணும்னு சொன்னது எனக்கு பிடிக்கல. ஏன் அதை போய் திறக்கணுன்றீங்க? எத்தனையோ ஸ்பின்னிங் மில் அடைச்சி கிடக்கு, அந்த ஃபேக்ட்ரியெல்லாம் திருப்பி திறந்து அங்கெல்லாம் வந்து வேலையை மக்களுக்கு கொடுங்களேன், இளைஞர்களுக்கு. இல்லாட்டி சுகர் ஃபேக்ட்ரி எத்தனையோ அடைச்சி கிடக்கு, அதை திறங்க. இல்லை புதுசாக சுகர் ஃபேக்ட்ரி கட்டுங்க. ஏன் அந்த ஸ்டெர்லைட் ஃபேக்ட்ரியை தான் திறக்கணுமா? அப்போ அவங்கள்ட்ட நீங்கள் பணம் வாங்கிட்டீங்கன்னு சொல்லி நான் சொல்லலை. உங்களுடைய நீங்கள் டோல்கேட்டை நீங்கள் அடைச்சி உடச்சிருக்கீங்களா, அதுக்கு கீழே ஒருத்தர் போட்டிருக்காரு கமெண்ட், நிறையா பேர் போட்டிருக்காங்க. இவங்க வந்து ஸ்டெர்லைட் ஃபேக்ட்ரியை திறக்கணும்னு சொல்கிறாங்க, இவங்க மேலே சந்தேகமாக இருக்குது, இவங்க டோல்கேட்டெல்லாம் அடித்து உடைக்கிறாங்க. ஆனால் டோல்கேட்டை உடைச்சாலும் தப்பு இல்லை, அது ஒருத்தன் சொல்லிட்டான் டோல்கேட்டை உடைச்சிட்டா தப்பு ஒன்றும் கிடையாது. ஆனால் அங்கே இருக்க ஊழியர்களை வந்து அடிச்சிருக்காங்க. அதில் வந்து நிறைய பேர் காயம் அடைஞ்சிருக்காங்க. இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். வன்முறை வந்து செய்யக்கூடாது யாராக இருந்தாலும். அற வழியில் போராடுங்க. டோல்கேட்டை மூடணுமா அற வழியில் போராடுங்க. கம்ப்யூட்டர் தூக்கி போடுங்க. டோல்கேட்டை இழுத்து மூடுற அளவுக்கு ஏதாவது பண்ணி வைங்க. அங்கே இருக்க இதெல்லாம் சிஸ்டம்லாம் வைரஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி விடுங்க. அது ஒன்றும் தப்பு இல்லை. ஆட்கள் அடிக்கிறது தவறு. ஏன்னா அவங்க ஒரு ஸ்டாஃப் வேலை செய்கிறாங்க, வேலைக்கு வந்திருக்காங்க. அவங்களுக்கும் அரசாங்கம் அரசாங்கம் பணம் வாங்க சொல்ல போய் தான் அவங்க வாங்குறாங்க. நீங்கள் கட்ட முடியாட்டி நீங்கள் டோல்கேட்டை வந்து காரை வச்சு இடித்து தள்ளிட்டு நிற்க வேணாம், போயிட்டே இருங்க. அப்போ உங்கள் மேலே வழக்கு போட்டாங்கன்னா அதை அப்படி நீங்கள் சந்திச்சுக்கலாம். அதுக்காக போட்டு அங்கே இருக்க ஸ்டாஃபுகளை பூரா அடித்து உதைக்கிறது இது வந்து நாகரிகமான செயல் அல்ல. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்து எல்லாருக்கும் என்ன சொல்லி கொடுத்துட்டு போனார்னா, நல்லா பாதையில் பயணிக்கணும், ஆன்மீக பாதையில் பயணிக்கணும். சித்தரை போல் வாழ்ந்தவர் அவர். ஆனால் அவர் பாதையில் இருந்துக்கிட்டு நீங்கள்லாம் வந்து வன்முறை செய்கிறது இது வந்து நல்ல விஷயத்துக்கு நீங்கள் போராடுறீங்க, குரல் கொடுக்குறீங்கன்னா ஓகே. ஆனால் ஸ்டெர்லைட் ஃபேக்ட்ரியை வந்து மூடின ஃபேக்ட்ரியை திறக்கணும்னு சொன்னீங்கன்னா அப்போ நீங்கள் பணம் வாங்கிட்டீங்கன்னு தான் எல்லோரும் பேசுவாங்க. அதனால் பார்த்து நடந்துக்குங்க. இந்த ஜாதி கட்சிகள் எல்லா தலைவருக்கும் சொல்லிக்கிறேன், இவங்களுக்கு மட்டும் இல்லை எல்லா தலைவர்களுக்கும். இதில் யார் பாண்டியர்னு வேறு சண்டை போட்டுக்கிறீங்க. இப்படி நீங்கள் சண்டை போடுறனால அந்த சமூக தலைவருக்கு என்றைக்கும் ஆபத்து வராது. தனியாக போகிற ஒரு இளைஞருக்கு தான் ஆபத்து வருது. அவர் தான் பாவம் தாக்கப்படுறாரு. நிறைய படுகொலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது தென் மாவட்டங்களில். இதெல்லாம் தடுக்கணும். எல்லா சமுதாய மக்களும் ஒன்றா இணைஞ்சுக்கணும். அதான் என்னோடய ஆசை. எல்லாருமே சந்தோஷமாக ஒன்றா இருப்போம். ஏன்னா இன்றைக்கி இளைஞர்கள் பூரா வெளிநாட்டுக்கு போகிறாங்க, வேலை பார்க்குறாங்க, சந்தோஷமாக இருக்காங்க. சென்னைக்கு போகிறாங்க, வேலை பார்க்குறாங்க. பெங்களூர் போகிறாங்க, வேலை பார்க்குறாங்க. படிச்சுட்டு நல்ல வேலையில் இருக்காங்க. அவங்களுக்குலாம் மீண்டும் அந்த ஜாதி உணர்வை தூண்டி விடாதீங்கன்னு சொல்லிக்கிறேன். இது எல்லா ஜாதிக்குமே சேர்த்தான். குறிப்பாக சொல்லப்போனால் தேவேந்திர குல வேளாளர் மக்களுமே வந்து இப்போ நீங்களும் கூட சில மீடியாவில் வந்து சில பேர் வெறியேற்றுற மாதிரி பேசுகிறாங்க. அப்படி பேசாதீங்கன்ற, நம்ம எல்லாம் ஒரே தமிழர்கள் அப்படின்னு ஒன்றா எல்லாம் இணைஞ்சிக்கோங்க அப்படின்ற. எந்த ஜாதியாக இருந்தாலும் சரி. ஏன்னா பல ஜாதிகள் நான் குறிப்பிட்டு குறிப்பிட்டு வீடியோவில் வந்து பேசக்கூடாது. பேசினோம்னா என்ன ஆகும்னா அந்த வீடியோக்களை தடை செய்ய சொல்லுவாங்க திருப்பி. அப்போ நான் உட்காந்து அழிச்சிக்கிட்டு இருக்கணும். நேற்றெல்லாம் பார்த்தா ஒரு வீடியோவில் வந்து தேசிய தலைவர் பிரபாகரன் ஃபோட்டோ வச்சு ஒரு வீடியோ எடிட் பண்ணி நைட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன். அது உடனே பிளாக்கோட வீடியோ நான் ஆட்டோமேட்டிக்காக யூடியூப்லேயே பிளாக் ஆகிடுச்சு. ஆட்டோமேட்டிக்காக பிளாக் ஆகிடுச்சு. அப்போ நான் அழிச்சு விட்டேன். சில இதுகள்லாம் வந்து பேசக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து ஜாதிகளை தொடர்ந்து வந்து ஜாதி கட்சி ஜாதி சங்கம் இதெல்லாம் வச்சுக்கிட்டு தொடர்ந்து இப்படி நீங்கள் பேசுகிறதுனால தவறாக இருக்குது. அது வந்து சுதந்திரத்துக்காக போராடின தலைவர்கள் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க, மருதுபாண்டியர் ஐயா இருக்காங்க, அவங்க சுதந்திர போராட்ட தியாகிகள் வேலு நாச்சியார், இப்படி இவங்களெல்லாம் பற்றி நீங்கள் பேசி பெருமையாக அப்படி இருந்துக்கலாம். அவங்க மாதிரி ஒரு நல்ல வழிக்காக போராடலாம். அவங்களாம் நல்ல நாட்டு அனைத்து ஜாதி மக்களுக்கும் போராடின தலைவர்கள் வந்து அவங்க. ஆனால் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துக்கு மட்டும் போராடினீங்கன்னா யாரும் உங்களை ஏற்றுக்க மாட்டாங்க. டோல்கேட்டை அடித்து உடைச்சிங்கன்னா அது உடைக்கிறது தப்பு இல்லை. உடைக்கும் போது நீங்கள் அறவழியில் போராடி உடச்சி மூடிட்டா சந்தோஷம், கோர்ட்டில் வழக்கு போட்டு. ஆனால் நீங்கள் அங்கே ஊழியர் ஊழியர்களை தாக்குனீங்கன்னா அது தவறாயிருது. இன்னொன்று, ஸ்டெர்லைட் ஃபேக்ட்ரி நீங்கள் திறக்கணும் திறக்கணும்னு சொல்கிறத யாரும் ஏற்றுக்க முடியும்? யாராலையும் ஏற்றுக்கவே முடியாது. அதனால் பார்த்து சமூக சமுதாயத்தில் வந்து இப்படி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டுக்குள்ளே எல்லா சமூக மக்களும் ஒன்றாக ஒரு தமிழன்ற ஒரு குடையில் இணையணும் அப்படின்றது தான் எங்களுடைய ஆசை. அதுக்கு தான் தொடர்ந்து நாங்களும் வீடியோ போட்டுருக்கோம். இப்படி ஜாதி ரீதியாக வந்து திராவிட அரசியல் செய்கிறவங்க வந்து உங்களுக்கு பணத்தை கொடுத்து நீங்கள் ஜாதி கட்சி ஆரம்பிச்சிருவாங்க. உங்களை உங்களுக்கு வந்து பணத்தை கொடுத்து நீங்கள் எலெக்ஷனில் தனியாக நில்லுங்கன்னு ஓட்டை பிரிக்க சொல்லுவாங்க. பிரிக்க சொல்லி அவங்க மீண்டும் மீண்டும் வெற்றி பெற்றுக்கிட்டே இருப்பாங்க. நம்ம நம்ம வந்து தமிழர்கள் ஒன்றா இணைஞ்சா தான் நம்ம போய் தமிழன் ஆட்சியில் உட்கார முடியும். நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன நினைப்பாங்கன்னா அவங்க மீண்டும் மீண்டும் திராவிட அரசியலை செஞ்சுக்கிட்டு அவங்களாம் மீண்டும் சிஎம்மாக உட்காந்துருவாங்க, வேறு யாரோ போய் உட்காந்துருவாங்க. தமிழன் உட்கார முடியாது. அதை புரிஞ்சுக்குங்க ஃபஸ்ட்டு. திராவிட கட்சிகளை ஒழிக்கணும்னா நம்ம தமிழர்கள் பூரா ஒரே குடைங்களை இணையணும். அதை பார்த்து புரிஞ்சு நடந்துக்குங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம்.